Hello friends, welcome to Village Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் பொங்கலுக்கு வாங்கின பச்சை மஞ்சளை வச்சு ஊறுகாய் தான் செய்து காட்ட போகிறேன். பொதுவாகவே மஞ்சளில் பார்த்திங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி ஜாஸ்தி இருக்கிறதுனால அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கும் போது இன்ஃபெக்ஷன் வராமல் நம்மளை ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ இந்த பச்சை மஞ்சள் பார்த்திங்கன்னா பொங்கல் டைமில் தான் அதிகமாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பொங்கலுக்கு வாங்கின இந்த மஞ்சளை வச்சு தான் நான் உங்களுக்கு ஊறுகாய் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு முதல்ல இந்த மஞ்சள் எல்லாத்தையும் ரெண்டு மூணு டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் போக ஃபேனில் வச்சு ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பிறகு அதுக்கு மேலே உள்ள தோலை வந்து நல்லா சீவி எடுத்துக்கலாம். நான் வந்து கத்தியை பயன்படுத்தி சீவுறேன், நீங்கள் பீலர் யூஸ் பண்ணி கூட சீவிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் எல்லா மஞ்சள்லேயும் உள்ள தோலை சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ இதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போது ஊறுகாய் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வந்து ஓரளவுக்கு நல்லா வெடித்து வர்ற அளவுக்கு நம்ம பொரிய விடணும். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே போல் இப்போ நம்ம வெந்தயத்தையும் வெடிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். வெந்தயம் வந்து ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது, ஓரளவுக்கு செவந்து வரும்போதே நம்ம பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது கடுகு வெந்தயம் ரெண்டுமே வந்து ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் ஃப்ரை பேன் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சள் அதில் சேர்த்துட்டு இந்த மஞ்சளை அதிலே வேக விடணும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, மஞ்சள் ஃபுல்லாகவே வந்து ஆயிலில் தான் வேகணும். நான் இன்றைக்கி ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் பயன்படுத்தியிருக்கேன். பொதுவாக ஊறுகாய்னாலே நல்லெண்ணெய் பயன்படுத்தி செஞ்சோன்னா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இப்போ ஓரளவுக்கு தண்ணி வற்றி வந்திருக்கு. ஸோ இதில் தட்டி வச்சுருக்க பத்து பல் பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை இலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இப்போது ஊறுகாய்க்கு உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கார மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். என்னோடய மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ரொம்ப காரமாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம ஆல்ரெடி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்க கடுகு அண்ட் வெந்தயத்தூள் அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது நான் எடுத்துருக்கிற இந்த மஞ்சளுக்கு ரெண்டு ரெண்டு லெமன் வந்து எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். நீங்கள் இப்போ அதிகமாக மஞ்சள் அளவு வந்து அதிகமாக எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எலுமிச்சை பழம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் புளிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி தண்ணி எல்லாமே வற்றி மஞ்சள் வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்துச்சு அப்படின்னா ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம்.
ஸோ அவ்வளோதாங்க, சிம்பிளான டேஸ்டியான பச்சை மஞ்சள் ஊறுகாய் ரெடி. இந்த ரெசிபியை மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.